ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினைச்சா அதுக்காக தான் அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கேரளால ஒரு கேஸ், ஒரு பொண்ணு அவளோட லவ்வருக்கு கூல் ட்ரிங்க்ஸ்ல விஷத்தை கலந்து கொடுத்து சாவடிச்சிட்டா. சோசியல் மீடியாலலாம் இந்த கண்டென்ட்டை வச்சு நிறைய ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த பொண்ணுக்கு கேரளா கோர்ட் வந்து இப்ப மரண தண்டனை கொடுத்துருக்கு. ஒரு பையனை லவ் பண்ணி நம்ப வச்சு துரோகம் செஞ்சு ஏமாத்தி கொன்ன அவளுக்கு மரண தண்டனை மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு, நிம்மதியா இருக்கு. அதை விட ஒரு பெரிய கேஸ், நாடே கொந்தளிச்சிச்சு, சுத்தி எல்லா இடத்துலயும் போராட்டம். கொல்கத்தா மர்டர் கேஸ். ஒரு டாக்டர் ஒருத்தன் கொடூரமா ரேப் பண்ணி கொன்னுட்டான். அவனுக்கு அந்த கோர்ட் ஆயுள் தண்டனை கொடுத்துருக்கு. எப்படி எப்படி ஒரு பொண்ணு ஒரு பையனுக்கு விஷத்தை கலந்து கொடுத்துட்டா அந்த பொண்ணுக்கு மரண தண்டனை கொடுப்பீங்களாமா? ஒரு பையன் கொடூரமா ஒரு பொண்ணு ரேப் பண்ணி கொன்னு இருக்கான், அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுப்பீங்களாமா? இது எப்படி சரியாகும்? ஆக்சுவலா எங்க பொண்ணு பையன் பேச வரல, அந்த கொடூரத்தை பேஸ் பண்ணி பேசிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு எவ்வளவு வலி அனுபவிச்சிருக்கும், எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும், அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் எவ்வளவு கனவுகளோட அந்த பொண்ணை டாக்டர் படிக்க வச்சிருப்பாங்க. அந்த பொண்ணு செத்துட்டா, ஆனா உயிரோட தான் இருக்கான், மூணு வேளை சாப்பிடதான் போறான், தூங்கதான் போறான். ஆனா அந்த பொண்ணு இல்லையே. இத பாத்துட்டு எத்தனை பேர் கிளம்ப மாட்டான். நம்ம எப்படி வேணாலும் கொடூரமா ஒரு பொண்ணை கொலை பண்ணலாம், ஆனா நம்ம உயிரோட தான் இருப்போம், நம்மள சாவடிச்சிட மாட்டாங்க அப்படின்னு எத்தனை பேர் கிளம்ப மாட்டான். இந்த தண்டனை மனசுக்கு ஆறுதலா இல்ல, நிம்மதியா இல்ல. ஒருத்தனை கொன்னுட்டு ஒருத்தன் எப்படி உயிரோட இருக்கலாம், அதுவும் இவ்வளவு கொடூரத்தை பண்ணிட்டு அவன் வாழலாமா? தகுதியானவனா? ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா இந்த தண்டனைய பத்தி என்னோட ஒப்பீனியன் வந்து இதுதான். எனக்கு ஃபுல்ஃபில்லா இல்ல, மனசுக்கு திருப்தியா இல்ல, மத்தவங்களோட ஒப்பீனியன் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா இவ்ளோ பெரிய ஒரு கிரைம் பண்ணவனுக்கு ஆயுள் தண்டனை, உயிரோட இருக்கிறான் அப்படின்றத என்னால ஏத்துக்க முடியல. ஒரு பொண்ணை இவ்ளோ கொடூரமா ரேப் பண்ணி கொன்னவன் ஃபர்ஸ்ட் மனுஷனே இல்ல, அவன் எதுக்கு உயிரோட இருக்கணும்? இருந்து என்ன பண்ண போறான்? அவன் என்ன ரோல் மாடலா? தூக்கிட்டு போய் ஆயுள் தண்டனை கொடுத்து ஜெயில வச்சு மூணு வேளை சோத்தை போட்டு தூங்குறதுக்கு ஒரு இடம் கொடுத்து, இது என்ன ரோல் மாடலா அவன்? ஆனா மரண தண்டனை கொடுத்துருந்தாங்கன்னா எங்கேயாவது பண்ணுன்னு யோசிக்கிறவன் கூட கொஞ்சமாவது நினைச்சு பார்த்திருப்பான். என்னன்ட்டு தெரியுமா? ஐயோ நம்மளும் இந்த மாதிரி பண்ணா நம்மளுக்கும் மரண தண்டனை கொடுத்துருவாங்களோ, நம்ம இந்த மாதிரி பண்ணக்கூடாதான்னு யோசிச்சிருப்பான். இந்த தண்டனை கொடுத்து ஏதோ இந்த மாதிரி யோசிக்கிற ஆளுங்களுக்கு கூட ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்க முடியாத அளவு இந்த தண்டனை ஆயிடுச்சு. நம்மளும் பண்ணலாம், நம்மளும் உயிரோட போய் ஜெயில சோறு தின்னுட்டு இருக்கலாம்னு நினைக்க மாட்டானா? பண்ணணும்னு நினைக்கிறவன் கண்டிப்பா நினைப்பான். ஏன்னா அவங்களுக்கு உயிரை விட மேல வேற என்ன இருக்கு சொல்லுங்க? உயிர் போகாத அளவு இந்த மாதிரி ஜெயில உட்காந்து கொடுத்து கூட அவங்களுக்கு ஓகே தான். பண்ணணும்னு நினைக்கிறது பண்றாங்க, அதுக்கே நம்ம இடம் கொடுக்கணும். எங்க பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு கிரைம் நடக்கிறதுனால பயமா இருக்கு. பொண்ணுனாலே பயமா இருக்கு, சேஃப்டியா இல்ல. எங்க போகணும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க கிட்ட பேசுறதுக்கு கூட பயமா இருக்கு. இவன் பண்ணிடுவானா அவன் பண்ணிடுவானோ, சேஃப்டியா இல்ல, நிம்மதியா இல்ல. எனக்கும் தான்.